ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேளாங்கண்ணி வந்திருக்கேன். வேளாங்கண்ணினாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச பிளேஸ் எதுனா வேளாங்கண்ணிக்கு தான். எனக்கு நான் எந்த வேண்டுதல் வச்சாலுமே எல்லாமே நிறைவேறிடும். நான் thank பண்ணுறதுக்காக அடிக்கடி வேளாங்கண்ணி வருவேன். வேளாங்கண்ணி மாதாவை பார்த்துட்டு காணிக்கை செலுத்திட்டு போகிறது என்னோட எப்போயுமே உள்ள வழக்கமான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னால் வேளாங்கண்ணி தான். நான் வந்து கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ தான் நான் வரேன். இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, கும்பலே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் எப்பயும் போல தான் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருமே மாஸ்க் போட்டுக்கிட்டு அது மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அதனால் பயம் இல்லாமல் இருக்குது. உள்ளார போகிறப்பையும் மாஸ்க் போட்டால் தான் உள்ளே விடுறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேளாங்கண்ணி வந்திருக்கேன். சந்தோஷமாக என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் என்னோட எல்லா பிளேஸையும் சேர்த்து சுற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை எங்கள் தாயாக என்றும் இருப்பவள். வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை எங்கள் தாயாக என்றும் இருப்பவள். வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை எங்கள் தாயாக என்றும் இருப்பவள். வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை எங்கள் தாயாக என்றும் இருப்பவள். வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே, நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை தாயாக என்றும் இருப்பவள். கடலலைகள் தாலாட்டும் தாய்மரியே வங்க கடலலைகள் வந்து தாலாட்டும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே நீ வாழ்க. எங்கும் புகழ் மணக்க விளங்கும் பேரணங்கை எங்கள் தாயாக என்றும் இருப்பவள்.